Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சேவியமூர்த்தி ஐயனார் குழு பாதரக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை எப்படி மடக்கிய தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சேவகமூர்த்தி ஐயனார் குழு பாதரக்குடி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த சுற்றிலே வெற்றி பெறுவர்களுக்கு கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்தர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு கட்டில் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதான் வட்ட மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் காலை.
அந்த காளையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சேவகமூர்த்தி ஐயனார் குழு பாரத் பாரதகுடி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, கால்வாரி இழைக்கும் வேங்கை நாயகனா?
கட்டுடல் மேனியா, மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா?
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல்
பாலாளத்தை எட்டும் யமனின் பாச கயிற்றை வெல்லும்
வட கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு.
மன முழுவது எங்கள் வீர விளையாட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
வென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவுற்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவுற்றன. காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N திருப்பதி தேவர் காளை.
அந்த காளையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சேவுகமூர்த்தி ஐயனார் குழு.
பாதரக்குடி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை உத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மண்ணள்ளி நெற்று திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா?
இல்லை கருவத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை நட்டுங்க, வெல்ல போவதியா?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா.
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
அந்த ஒருகனை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்று திலகமிட்டு நிறைமாலை ஊட்டி
மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளில் நேர்மிக்கு தாடி
இளம் குத்தி மந்து தெய்வம் அருள்வாக்கு திகைத்திட
காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N திருப்பதி தேவர் அவரது தோரணை காளை.
அந்த காளையை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சேவுகமூர்த்தி ஐயனார் துணையோடு பாதரகுடி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் வட்டம் பேப்பனையப்பட்டி நாதன் பிரதர்ஸ் சோலை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
ஒன்பது வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் கார்தர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு கட்டில் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா? கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? இல்லை ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சுவிரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு செந்தனேந்தல் மண்ணுதான் எங்க ஊரு. தெய்வீக திருமகனார் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடி நிக்கிது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா, இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N திருப்பதி தேரு தோரணை காளை.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீருவோம் என
ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சேவகமூர்த்தி ஐயனார் குழு பாதரக்குடி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களை வர ஓசை ஆக்காம ஓக்கம் மல்லி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து பரிசின நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அரிசி தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு,
நாம விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு
களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N திருப்பதி தேவல் தோரணை காளை.
அந்த காளையை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சேவுகமூர்த்தி அய்யனார் குழு.
பாதரக்குடி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
காளைக்கு திருப்பதி தேவர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை மாட்டை பிடிப்போம் என்று பாதரக்குடி நண்பர்களின் ஏக்கமா?
ஆக்கமா இல்லை ஊக்கமா என போட்டிருந்த பார்ப்பா.
தன் கையால் காளையை வா என்கின்ற பாதரக்குடி நண்பர்களா? இல்லை நான் குத்தி விடுவேன் நீ போ என்கின்ற திருப்பதி தேவர் அவரது காளையா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என சிவகங்கை மாவட்டம் சேவுகமூர்த்தி ஐயனார் குழு பாதரக்குடி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காலையும் சிறந்த காலை. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பேப்பனையம்பட்டி நாதன் பிரதர் சோழகாலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அறியாமல்
அண்ணா உள்ள வந்துருக்கனே, ஆயுதப்பட்டு வந்து உள்ள வந்துருங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
Last for three minutes.
கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்? சார் சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் தோரணை காலை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ள என்னை விரட்டால் விரட்டி அடித்த
வீரமங்க வேளாதர் கோட்டைக்கு பெருமை சத்திடா.
சிவகங்கை மாவட்டம் சேவுகமூர்த்தி ஐயனார் துணையோடு பாதரகுடி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றிலே
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவரது தோரணை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் சேவுகமூர்த்தி ஐயனார் துணையோடு பாதரகுடி நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
விரைந்து வாங்க போ மதுரை மாவட்டம்.